இப்போ அமேசான் காடுகள் நல்லா நம்மளுக்கு தெரியும். இன்றைக்கி அமேசான் சொன்னால் ஆன்லைன் பிஸ்னஸ் தான் நினப்பு இருக்க ஒழிய அமேசான்னு ஒரு காடு இருக்குது. அது உலகத்தினுடைய இருபது விழுக்காடு ஆக்சிஜனை நமக்கு தந்து கொண்டு இருக்கிறதெல்லாம் நிறைய பேருக்கு தெரியாது. அந்த அமேசான் காட்டில் வந்து நிறைய அழிச்சுக்கிட்டு இருக்காங்க. எதை அழிச்சிட்டு இருக்காங்க? அமேசான் காட்டைகளில் நாம் சுவாசிக்கக்கூடிய ஆக்சிஜனின் அளவை குறைத்து கொண்டே இருக்கிறார்கள். அந்த அமேசான் காட்டில் ஒரு இடத்துல திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பல ஏக்கர் கணக்கில் காட்டை அழிச்சாங்க. எதுக்கு ஏன் அழிக்குவீங்கன்னு கிட்டக்கு போய் கேட்டாங்க. சொன்னாங்க, இங்கே ஒரு தொழிற்சாலை கட்ட போகிறோம் அப்படின்னு. தொழிற்சாலைனே தான் வளர்ச்சி ஆச்சு இல்லையா, நம்ம கேள்வி கேட்கக்கூடாது, ஓகே கட்டுங்க அப்படின்னா. ஆனால் தொழிற்சாலையும் கட்டி முடித்தாங்க. கட்டி முடித்ததுக்கப்புறம் தினமும் அந்த தொழிற்சாலை சுற்றி உள்ள காட்டிலேருந்து ஒரு நாளைக்கு ரெண்டு டன் மரத்தை வெட்ட ஆரம்பித்தாங்க. எப்போ தொழிற்சாலை கட்டணும்னு சொன்னீங்க, அதுதான் காட்டை விட்டுட்டீங்க, அப்போ எதுக்கு திரும்ப வந்து இதை மாதிரி திரும்பவும் இதை கட்டிட்டு இருக்கீங்கன்னு கேட்க போகும்போது அவங்க சொன்னாங்க, இல்லை இல்லை தொழிற்சாலை இயக்கிறதுக்கு மின்சாரம் வேண்டும்ல, அந்த மின்சாரத்துக்கு வந்து பாய்லர் வேண்டும், பாய்லரை எரிக்கணும்னா இந்த மரத்தை இந்த கவி மரக்கவி வேணும், அந்த மரக்கவியை அந்த நிலத்தை மரத்தை வெட்டி தயார் பண்ணுறோம் அப்படின்னாங்க. அப்போ ஒரு நாளைக்கு ரெண்டு டன் மரம் சொன்னால் ஒரு மாதத்துக்கு ஒரு ஆண்டுக்கு அந்த தொழிற்சாலை இயங்க போகும் மொத்த காலத்துக்கும் எத்தனை ச ஏக்கர் காடுகள் அழிக்கப்படும் அப்படின்னு ஒரு சின்ன கற்பனை பண்ணிப்பாங்க. சரி, இந்த காட்டை அழித்து அதில் எந்தெந்த ஒரு தொழிற்சாலையில் என்ன தான் உற்பத்தி பண்ணுறாங்கன்னு கேட்டால், நாங்கள் ஸ்டீல் பிளேட் தயார் பண்ணுறோம். நாங்கள் ஸ்டீல் பிளேட்டை என்ன பண்ணுவீங்க? நாங்கள் ஜப்பானுக்கு ஏற்றுமதி பண்ணுவோம். ஜப்பானில் அதை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுவாங்க? கார் தயாரிப்பாங்க. அந்த காரை இறக்குமதி பண்ணி நீ நல்லா சொகுசாக ஓட்டலாம் அப்படின்னாங்க. கார் என்ன தரும்? கார்பன் மோனாக்சைடு தேவை. காடு என்ன பண்ணுது? உலகத்தில் எக்ஸஸாக இருக்கக்கூடிய அத்தனை கார்பனையும் உறிஞ்சி தனக்குள்ளே வைத்துக்கொண்டு ஆக்சிஜனை வெளியிட்டு மனித குலத்தை காப்பாற்றி கொண்டு வருகிறது. நாம் என்ன செய்வோம்? அந்த ஆக்சிஜனை அழிச்சிட்டு திரும்ப கார்பனை பெருக்கிட்டு இருக்கோமே, இதுக்கு அந்த பருத்தி மூட்டை குடோன்லேயே இருந்துருக்கலாம்ல. அப்போ இந்த மாதிரியான சில விஷயங்கள் ப்ராசஸ் தொடர்ந்துக்கு. சரி, காடுகள் அழிக்கிறதுனா மட்டும் உடனே ஓகே பொருளாதாரம் நம்மளாம் நல்லா இருந்துடுவோமா அப்படின்னு கேட்டால் இல்லை. இப்போது ஒரு சதவிகிதம் மழைக்காடு அழிக்கப்பட்டால் நாட்டுக்குள் எட்டு சதவிகிதம் கொசுக்கள் பெருகும். கொசு பெருகுனா என்ன பண்ணும்? ஊருக்குள்ளே வரும். எங்கே அது வே வசிக்கிறதுக்கு இடம் கிடையாது. காட்டில் இருக்க கொசுவை அழிச்சிங்கன்னா, நான் இடத்த அழிச்சிங்கன்னா அது கிளம்பி வீட்டுக்குள்ளே வருது. வீட்டுக்குள்ளே வ போகும்போது என்ன பண்ணும்? இங்கே ஏற்கனவே காடு அழிக்கப்பட்டதுனால கார்பன் அதிகமாகுது, அதனால் புவி வெப்பமாதல் அதிகமாகுது. புவி வெப்பமாதல்னால் இன்றைக்கி இருக்கக்கூடிய காலநிலை மாற்றம் இங்கே ஒரு மிகப்பெரிய மோசமான நிலைமைக்கு நம்மளை கொண்டு வந்து விட்டுருக்கு. அப்போ அந்த சமயத்தில் கார்பன் அதிகமாக போகும்போது, புவி சூடாக போகும்போது கொசுவுக்கு பசிக்கும். பசிச்சா அதுக்கு என்ன செய்யும்? புரதம், புரோட்டீன் வேணும். புரோட்டீன் எங்கே இருக்குது? ஈஸியாக கிடைக்கும். நம்மளாம் நடமாடும் பிளட் பேங்க் நாம தான் இருக்கோம் இல்லையா, அதில் வந்து ஈஸியாக அது சாப்பிட்டுக்குது. ஆனால் கொசு ரொம்ப நன்றியுள்ள ஒரு உயிரினம். நம்ம இப்போ இவங்கள்ட்டேருந்து இந்த பிளட்டை உறிஞ்சிட்டோமே, சும்மா போகக்கூடாதுன்னு அது என்ன பண்ணுது? மலேரியாவை பரப்பக்கூடிய கிருமிகளை கொடுத்து விட்டு செல்கிறது. இன்றைக்கு உலகத்திலேயே அதிகமான மரணம் ஏற்படுவது போரிலோ அல்லது ஆக்சிடென்டிலோ அல்ல, கொசுக்களினால் பரவும் வியாதிகளை வைத்துக்கொண்டு தான் உலகிலேயே ஆண்டுதோறும் அதிக மரணம் வருகிறது. இதை யார் விலை கொடுத்து வாங்கினது? நாம தான். சரி, அதை மட்டுமே கிடையாது. இப்போ கோவிட் நைன்டீன் வந்து நம்மளை மிரட்டுச்சு. கோவிட் நைன்டீன் வந்து மிரட்ட போகும்போது நம்மளுக்கு என்ன தோணுச்சு? அது நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, எங்கேருந்து வந்துச்சு? வவ்வால்லேருந்து வந்துச்சு, ஏதோ இதுலேருந்து வந்துச்சு, எறும்பு அலங்குலேருந்து வந்துச்சுன்னுலாம் சொல்லிக்கிட்டாங்க. எதுலேயோ ஒன்றுலேருந்து வந்திருக்கு. இன்றைக்கும் தோழர்களே, இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த காட்டுக்குள்ளே மனிதர்களை பாதிக்கக்கூடிய அத்தனை கிருமிகளையும் சுமந்து கொண்டு அத்தனை உயிரினங்களும் வாழ்ந்து கொண்டு இருக்க வேண்டும். அந்த காட்டை நீங்கள் அழிக்க அழிக்க அது இடமில்லாமல் எப்படி கொசு பெய்ய குடிபெயர்ந்து நாட்டுக்குள் வந்ததோ அதே போல் அதுவும் இடம் பெயர்ந்து நாட்டுக்குள் வந்து கொண்டு இருக்கின்றது. அந்த வகையில் இன்றைக்கி உலகத்தில் வந்து உயிரினங்கள் மற்ற காட்டு உயிர்களுடைய உடம்புல பதினேழு லட்சம் வகை வைரஸ்கள் வாழ்ந்து கொண்டு இருக்க, வகை பதினேழு லட்சம் எண்ணிக்கை அல்ல, பதினேழு லட்சம் வகை வைரஸ்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றன. அவற்றில் பாதி அளவு கோவிட் நைன்டீனை போல மிக மோசமான மனித உயிருக்கு ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய வைரஸ்கள். இதனால் தான் நாங்கள் சொல்கிறோம், திரும்ப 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 சொல்கிறோம், இயற்கையை விற்று கொண்டு வந்தால் நீங்கள் நோயை வாங்கி கொண்டு இருக்கிறீர்கள், மரணத்தை வாங்கி கொண்டு இருக்கிறீர்கள் என்று அர்த்தம். இதுதான் வந்து மிக முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு பாயிண்ட்.